தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மான தமிழர்களுக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைய தினம் திராவிடத்தின் பாசிச எதிர்ப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பேச இருக்கோம். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை பாசிசத்தை எதிர்ப்பதற்கு, பாஜகவை எதிர்ப்பதற்கு திமுகவை விட்டா வேறு வலுவான சக்தி கிடையாது என்று சொல்லி பல்வேறு தளங்களில் முரட்டு முட்டு கொடுத்து சில்லறைகளை சிதறவிட்ட புதிய ஊப்பிகளுக்கு சமீபத்திய நிகழ்வு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதி அவர்கள் முகம் பொறிக்கப்பட்ட அந்த நாணய வெளியீட்டு விழாவில் ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்ட நிகழ்வு என்பது புதிய ஊப்பிகளிடத்திலேயே கலக்கத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக புதிய ஊப்பிகள் அப்படின்னு சொல்றோம்னா, பழைய உடன்பிறப்புகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய வரலாறு தெரிந்திருக்கும், புதிய ஊப்பிகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதாவது 13 நாட்களில் கவிழ்ந்த ஆட்சியை, 13 மாதங்களில் கவிழ்ந்த ஆட்சியை சுமார் 5 ஆண்டு காலம் பாஜக இந்தியாவை ஆள்வதற்கு திமுக துணை நின்றது. அந்த அமைச்சரவையிலும் இடம்பெற்றது. இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த 5 ஆண்டு காலத்தில் தான் பாஜக தன்னுடைய வேரை இந்தியாவில் பரப்பியது. பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிப்பதற்கு அந்த 5 ஆண்டு காலம்தான் காரணம். இன்று நாம் படுகின்ற எல்லா அல்லல்களுக்கும் அன்றைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சியை தக்க வைத்து பாஜகவை காப்பாற்றிய பெருமை மறைந்த ஐயா கருணாநிதி அவர்களையே சாரும். இந்த விஷயங்கள்லாம் இந்த புதிய உடன்பிறப்புகளுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த நாணய வெளியீட்டு விழால பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி தலைமை என்று சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி புறக்கணிக்கப்படுகிறது. அதாவது நம்ம திமுகவின் மீது ஏதாவது ஒரு கேள்வி கணைகளை வைத்தால் குறுக்க பாய்ந்து அதற்கு பதில் சொல்கிறோம் என்கிற பேரில் அத்தனை அத்தனை கேள்விகளையும் அத்தனை அத்தனை விமர்சனங்களையும் தங்கள் முன் போட்டு பதிலளிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை புறக்கணிச்சிருக்காங்க. இதன் மூலம் அவங்களுக்கு எந்த ரோலும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அவர்களுக்கென்று ஒரு ரோல் இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஏதாச்சும் அரசுக்கு சிக்கல் வரும் பொழுது, இல்ல அவங்க எங்கேயாச்சும் வெளியே போகும்போது மைக்கை நீட்டினாங்க அப்படின்னா அந்த முட்டு கொடுக்கக்கூடிய ரோலுங்கிறது விடுதலை சிறுத்தைகளுக்கு தோழர்களுக்கு நிச்சயமா இருக்கும்.
கூட்டணி தலைமை என்று சொல்லக்கூடிய இந்த காங்கிரஸ் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து இந்தியா கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கனவுகளோடு இருந்தார்கள். எதிர்பாராத விதமாக பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லை. அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தயவில் தான் இந்த ஆட்சி நடக்கிறது. ஒருவேளை இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா போல் எதிர்காலத்தில் வரக்கூடிய பல நாசகர திட்டங்களுக்கு வந்து அவர்கள் ஒத்துழைப்பு நல்கல அப்படின்னா திமுக வச்சு நம்ம காரியம் சாதிச்சுக்கலாம் அப்படின்னு பாஜக போட்டிருக்க திட்டத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த கலைஞர் உருவம் பொறிக்கப்பட்ட நாணய வெளியீட்டு விழா என்று சமூக வலைதளங்களில பேசப்படுகிறது. பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் எல்லாம் திமுக பாஜக கூட்டணியினுடைய முன்னேற்பாடுதான், முன்னோட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடையாது. இங்க திமுகவுக்கும் வந்து 40 எம்பிக்களை ஜெயிச்சு 10 வருஷம் தான் மத்திய அமைச்சரவையில இல்ல, இப்போதாவது நம்ம இந்தியா கூட்டணி மூலமா அமைச்சரவையில இடம் பெற்றலாம் என்று நினைத்தால் திமுகவுடைய அந்த கனவு பலிக்கவில்லை. அதாவது திமுக வந்து சிறுபான்மை பாதுகாவலன் என்று சொல்லிதான் வாக்குகளை வாங்கிதான் கடந்த முறை 39 இடங்களில வென்றார்கள். இந்த முறை 40 இடங்களில வென்றிருக்கிறார்கள். இப்பொழுது பாத்தீங்க அப்படின்னா மிகவும் சோதனையான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும். என்ன அப்படின்னா இந்த வக்பு திருத்த மசோதா, இந்த வக்பு திருத்த மசோதாவை வெற்றிகரமாக அவர்கள் பாஜக நினைத்தது போல் செய்யறதுக்கு வந்து பெரும்பான்மை இல்லாதனால அவங்களுக்கு வந்து ஒன்று நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் 40 எம்பிக்களை சொலையாக வச்சிருக்கக்கூடிய திமுகவுடைய ஆதரவு அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அதுதான் மெல்ல மெல்ல திமுக கூட்டணியை நோக்கி நகர்கிறார்களோ என்று பேசப்படுகிறது. இவங்க முந்தைய காலகட்டங்கள்ல திமுகவுக்கு ஆதரவு அளித்ததெல்லாம் நம்ம சொன்னோம். இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த புதிய உடன்பிறப்புகளுக்கு தெரியாது. அதனால அவர்கள் வந்து மன வருத்தத்துல இருக்காங்க. இப்ப முட்டு கொடுக்குற இந்த முட்டு பாய்ஸுக்குமே பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய சோதனையா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட்டா வந்து நம்மளை வந்து யாருமே காப்பாற்ற முடியாது, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுக வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கும், சீமானுக்கு கூட ஓட்டு போட்டாதீங்க, திமுகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் ஓட்டு போடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாத்தீங்க அப்படின்னா இந்த முறை நம்ம கூட்டணியில வந்து இஸ்லாமிய கட்சி இருந்தாலும் நம்ம திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமா முடிவெடுத்ததெல்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று புத்திசாலித்தனமா யோசிச்சு அவங்க செஞ்சாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வந்து அவங்களுடைய இந்த புத்திசாலித்தனத்தை எல்லாம் திமுக வந்து வீணடித்து விட்டதோ என்ற எண்ணம் இப்போ வந்து நம்மளுக்கு தோன்றுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பாஜக இங்க உள்ள நுழையக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த பாஜகவே வந்து இவங்க வந்து அழைச்சிட்டு வராங்க. இதற்கு முன் கூட்டணியில இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில கூட இத்தனை முறை பாஜகவினர் வந்து இங்க வந்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. முதல்வர் வந்து பாஜகவை புகழ்வது என்ன, பாஜகவினர் வந்து முதல்வரை புகழ்வது, அது மிகப்பெரிய ஒரு புகழ் மாலையா தான் இருந்துச்சு. அதாவது விடிய விடிய தூக்கத்தை விட்டு இரவு பகல் பாராமல் இந்த முட்டு பாய்ஸுங்களெல்லாம் முட்டு கொடுத்தது வந்து முதல்வருக்கு வந்து பெருசா தெரியல. ஆனா இப்ப ராஜ்நாத் சிங் சொன்னது வந்து முதல்வருடைய தூக்கத்தை வேற கலைச்சிருச்சு. இதை கேட்டா பாவம் மூப்பிக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும். ச்சே, நம்ம விடிய விடிய காலையில பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ பதிவு போட வந்துடுறோம். ஆனா வந்து இவர் சொல்றதுதான் வந்து முதல்வருடைய தூக்கத்தை கெடுத்து இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. ச்சே, இப்ப நம்ம வேற எந்த வகையில எல்லாம் முட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அதாவது சிறுபான்மை பாதுகாவலன் என்கிற திமுக சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த சிறுபான்மை பாதுகாவலன் அப்படிங்கிற திமுகவுக்கும் சரி இந்த பாஜகவுக்கும் மிகப்பெரிய சோதனை வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்ற கூட்டணி கட்சிகளை ஆதரிச்சாதான் அது வந்து வெற்றி பெறும். அப்படி இல்லை என்றால் 40 எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய இந்த திமுகவுடைய ஆதரவு வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. இதுல பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஆதரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் சிறுபான்மை பாதுகாவலர் இல்லை, இது வந்து முகத்திரை தான் என்று அன்றைய தினம் இவர்களுடைய முகத்திரையில் வந்து கிழிக்கப்பட்டுரும். இல்ல நாங்க பழையபடிக்கு வந்து நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதனால வெளிநடப்பு செய்யறோம்னு வெளியே வந்துட்டாலும் இந்த முறை வந்து அதை சொல்லி அவங்க எந்த வித முட்டும் கொடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பு இவங்க இது போன்று எதிர்ப்பின் வெளிநடப்பின் மூலமாக மறைமுக ஆதரவு கொடுத்தப்பெல்லாம் சமூக வலைதளங்கள்னு ஒன்று கிடையாது. இப்ப அப்படி கிடையாது. இவர்களுடைய இந்த நிலையை வந்து தோலுரித்து காட்டிடும். ஒருவேளை இவங்க ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க அப்படின்னா நிரந்தரமா கூப்பு தான். இதுக்கு முன்னாடி 10 ஆண்டு காலம் கூப்புல இருந்தாங்க. இப்ப 15 ஆண்டு காலம் பாத்தீங்க அப்படின்னா 11 வருஷமா மத்திய அமைச்சரவையில இடம்பெற முடியல. இவங்க மீண்டும் திமுக பாஜக கூட்டணிக்கு வழிவகுத்துட்டாங்க, பாஜக ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க அப்படின்னா இனி பர்மனண்டா கூப்பு தான். அடுத்து இவங்களுடைய இந்த கனவுகள் எல்லாம் பழிக்காம போயிடும். சின்னவர் மன்னவர் அப்படிங்கிற கனவுலாம் இதோட போயிடும். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த திமுக சிறுபான்மை பாதுகாவலனா அல்லது பாசிச பாதுகாவலனா என்று.
மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.